ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். படத்தோட சீன் ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோவை ஒரு கும்பல் வழிமறிக்குது. அந்த கும்பல்லேருந்து எல்லாருமே முகமூடி போட்டு கொள்ளைக்காரங்க மாதிரி இறங்குறாங்க. ஹீரோ சொல்கிறான், உங்களுக்கு பணம் தானே வேணும், இந்த டெபிட் கார்டு எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ஹாஃப் மில்லியன் டாலர்ஸ் இருக்குது, இதுக்கு எந்த பின் நம்பரும் தேவையில்லை, அதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறான். வில்லன் கார்டை தூக்கி போட்டுட்டு ஹீரோவை அடித்து தூக்குறாங்க. ஹீரோவோட காரில் ரெண்டு பொண்ணுங்கள் இருக்காங்க. அவங்களையும் சேர்த்து தூக்கிட்டு போய் ஒரு பாழடைஞ்ச பில்டிங் கூப்பிட்டு போகிறாங்க. இதை தூரத்துலேருந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பார்த்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அந்த பையன் கிட்டக்க வரும்போது சொல்கிறான், அக்கா வேணாம், நமக்கு இது ஆகாத வேலை, நம்ம போயிடுவோன்னு சொல்கிறான். அந்த பொண்ணு சொல்கிறா, இல்லை நம்ம எப்படி விட்டுட்டு போகிறதுன்னு கேட்குறா. ஏ நீ போலீஸ் கால் பண்ண போறியா அப்படின்னு அவன் கேட்குறான். ஆமான்னு சொல்கிறான். இவங்களை பார்த்தா ரொம்ப மோசமானவங்க மாதிரி தெரியுது, பணக்காரங்களை மாதிரி தான் தெரிறாங்க அந்த பொண்ணு பையனும். அவங்க காசை கொடுத்துட்டு இவங்களை கூப்பிட்டுக்குவாங்க, நமக்கு இது ஆகாத வேலை, நம்ம தான் இது எதாவது செஞ்சோன்னு தெரிஞ்சால் நம்மளை கொன்றுவாங்க, வேணாம் நம்ம போவோம்னு சொல்லுவான். அவள் கேட்க மாட்டா. அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் உங்கள் அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, நீங்கள் உடனே வாங்கன்னு சொல்லி. உடனே அந்த பையன் சொல்கிறான், அக்கா அம்மாவுக்கு யாருமே துணைக்கு இல்லை, வா நம்ம உடனே போவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறான். அவங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க. அந்த பொண்ணையும் அந்த பையனையும் கூண்டில் போட்டிருக்காங்க. படத்தோட ஹீரோ பேர் ஊயாங். ஊயாங் மயக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பொண்ணுங்களும் அழுகுறாங்க. அந்த பொ உட்காந்து அழுதுகிட்டே இருக்க பொண்ணு சொல்கிறா, லின்மேயா ஊயாங்க்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். இந்த வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்க பொண்ணோட பேர் வந்து விவி. அவங்களும் ரொம்ப பார்த்து பதட்டப்படுறாங்க. அப்போ வில்லன் குரூப்லேருந்து ஒரு ஆள் போய் ஹீரோக்கு என்ன ஆச்சுன்னு லைட்டாக தூக்கி பார்க்குறான். ஹீரோ உடனே எந்திரிச்சு அந்த வில்லனோட கழுத்தில் அவன் கத்தி எடுத்து வச்சிட்றான். எல்லாரையும் மிரட்டுறான், எங்களை விட்டுருங்க இல்லைன்னா அவனை கொன்றுவேன்னு சொல்லிட்டு. மெதுவாக எந்திரிச்சு வந்த வில்லன் அவங்களாலே சுட்டு கொன்றான். ஹீரோ எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அவன் அப்படியே என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஹீரோவை வந்து திரும்பி அடித்து கூண்டுக்குள்ளே போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த பொண்ணுங்க ரொம்ப அழுகுறாங்க. அப்புறம் வில்லன் ஹீரோவோட ஃபோன்லேருந்து ஹீரோவோட அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறான். அதில் ஹீரோவை கடத்தின சீன் அனுப்புகிறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோவோட அப்பா அவங்க அம்மா எல்லாம் ரொம்ப அழுகுறாங்க. அப்போ ஹீரோவோட ஃபோன்லேருந்து ஒரு கால் வருது. உடனே அப்பா, ஓயாங் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், இது வரைக்கும் ஓயாங் நல்லா தான் இருக்கான், இனிமேல் அவன் நல்லா இருக்கணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் பையனை நாங்கள் கடத்திருக்கோம், எங்களுக்கு இருபதாயிரம் இருபது மில்லியன் டாலர் பணம் வேணும்னு கேட்குறான். அவங்க அப்பாவும் சரின்றாரு. எனக்கு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வேணுன்றான். பத்து மணிக்குள்ளே எப்படி கேஷ் ரெடி பண்ணுறது, ஒரு மூணு மணிக்குள்ளே உனக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன், ஃபேஸ் டு ஃபேஸ், அதாவது நாங்கள் பணத்தை கொடுத்தோன்னே நீ அவனை விட்டுறணும் நேருக்கு நேராக அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஆனால் ஃப்ளாஷ்பேக்கில் இவன் வந்து ஒரு வில்லன் கூட பேசிகிட்டு இருக்கான். இவன் தான் அந்த படத்தோட மாஸ்டர் மைண்டு. அவன் சொல்கிறான், அவனை கடத்துறதுக்கு ஐடியா போட்டு கொடுக்குறதே இவன் தான், இருபதாயிரம் மில்லியன் டாலர் காசு கேளு அவன் தருவான்னு சொல்கிறான். அவனும் சரிங்கிறான். ஆனால் அவன் வந்து ஒத்துக்க மாட்டான். ஃபேஸ் டு ஃபேஸ் தான் டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு சொல்லுவான் ஹீரோட அப்பான்னு சொல்லுவான். அது எப்படி என்னால் முடியும் அப்படின்னு கேட்குறான் வில்லன். நீ எக்ஸ்ட்ரா பத்து மில்லியன் டாலர் பணம் கேளு அவன் தருவான் அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கும் இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு. சரின்ட்டு அவங்க அப்பாட்ட கேட்குறான், எக்ஸ்ட்ரா பத்து மில்லியன் டாலர் பணம் கொடுத்தா நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்கிறான். அவங்க அப்பாவும் சரின்றாங்க.
அப்போ அந்த வீடே சோகமாக இருக்குது. அப்போ அவரோட பொண்ணு அப்பா அப்படின்ட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறா. அவளை பார்த்தா நாங்கள் அப்பா இங்கே என்ன நடந்துட்டு இருக்கேன்னு தெரியாமல் எல்லோரும் ஊர் சுற்றிட்டு வரீங்களான்னு கேட்குறாரு. அந்த பொண்ணோட ஒரு பையனும் வரான். அவன் சொல்கிறான், இது என்னோடய பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்கிறான், சேர்மன் சார் நாங்கள் எங்கேயும் சுற்றி பார்க்கல, தேடிட்டு தான் வரோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பணக்காரர் பேசுகிறாரு, ஊய் அங்கே கடத்துறது தான் அவங்க பிளானு, தேவையில்லாமல் விவியும் மாட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பையனை பார்த்து சொல்கிறான். அவன் சொல்கிறான், அங்கிள் இதெல்லாம் எதிர்பாராமல் நடந்தது தான், நம்ம இந்த இடத்துல அவங்கள எப்படி காப்பாற்றணும் தான் முயற்சி பண்ணணும். ஊயாங்கையும் லின் மேயாவும் நம்ம கண்டிப்பாக காப்பாற்றிடுவோம், விவியும் கண்டிப்பாக பத்திரமா மீட்டுடலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவங்க பணம் கேட்ட விஷயத்தெல்லாம் சொல்கிறான் அவன். அவன் வந்து அந்த பணக்காரோட அசிடென்ட் அசிஸ்டண்ட்டோட பேர் எக்ஸாயோ. அவனை கூப்பிட்டு உடனே பணத்தை ரெடி பண்ணுன்னு சொல்கிறான். இந்த பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ண நீங்கள் தாய்லாந்து போகணும்னு சொல்கிறான். சரி நான் அவர் கிளம்புறாரு. கூடவே அங்கிள் நானும் போகிறேங்கிறான் அவன். சரின்றாரு அவர். அப்போ அந்த பொண்ணோட அப்போ அந்த மேனேஜர் சொல்கிறான், சேர்மன் சார் நானும் உங்களோட போகிறேன்னு. இல்லை வேணாங்கிறாரு உடனே அவர். இது வந்து கோவப்பட வேண்டிய நேரம் இல்லை சார், நானும் உங்களோட போனான்னா ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா போகிற இடமும் புதுசு, அவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு தெரியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்லன்னு சொல்லவும் சரின்றாரு. எல்லாரும் கிளம்பி பணம் ரெடி பண்ண போகிறாங்க. இதுக்கடுத்து நம்ம பசங்களை கடத்தி வச்சிருக்க இடத்துல தான் காமிக்கிறாங்க. எல்லாரும் நல்லா தண்ணி அடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம லின்மேயா ஊஹாங்க ஊஹாங் ஊஹாங் அப்படின்னு ரகசியமாக கூப்பிட்றான். அவன் அரை மயக்கத்தில் இருந்தனால அவனுக்கு சரியாக கேட்கல. அவன் ரொம்ப மெதுவாக கூப்பிட்றா, வில்லங்களுக்கு கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊஹாங் ஊஹாங்கன்னு. உடனே அவன் எந்திரிச்சு பார்க்குறான். நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் ஏற்கனவே ஒரு க்ரஷ் இருக்கும் போல இருக்குது. அவள் கேட்குறான், உனக்கு எதுவும் ஆகலை, நீ நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் ரொம்ப பயப்படுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சீன் போடுறான். இங்கே அவனுக்கு ஒரு டான்ஸ் வேறு, நல்லா ஸ்டெப்லாம் போட்டு நான் நல்லா இருக்கேன்னு காமிக்கவும் ஹீரோயினுக்கே லைட்டாக ஸ்மைல் வருது. அப்போ தான் அப்போ மேயா சொல்கிறான், உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு. ஓ எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்வேன் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், நம்ம இங்கேருந்து வெளில போகிறப்ப சொல்கிறேன்னு சொல்கிறான். அப்படி ரெண்டு பேர் கண்ணுலையும் காதல் அப்படி வலியுது. அவங்க பேசிட்டாங்க. உட்காந்துருக்கும் போது அந்த விவி பொண்ணுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. இந்த ஷூட்டிங் சீனை நேரில் பார்த்ததுனால அவள் ரொம்ப பயந்து போயிட்டா போல். பயத்திலே அவளுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அப்போது அந்த வில்லன் குரூப்பை பார்த்து இந்த ஹீரோயின் ஹீரோ எல்லாம் கேட்குறாங்க, கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் மாத்திரையும் கொடுங்க, பணம் எப்படினாலும் ஊயாங்கோட அப்பா கொடுத்துருவாங்கன்னு கேட்குறாங்க. சரின்னு வில்லனும் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்க வானா கொடுக்க வர மாதிரி வந்துட்டு அதை எடுத்து அவனே குடிச்சிட்றான். அதை பார்த்தோன்னே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் காண்டாயிடுறாங்க. ஹீரோனா டென்ஷனில் பாஸ்டர்ட் அப்படின்னு சொல்லி அந்த செயின் கதவை தட்டுறான். அப்போ வில்லன் போய் ஒழுங்கா அமைதியாரு, இங்கே இருக்கவங்கெல்லாம் உன் மேலே காண்டா இருக்காங்க, நான் சுட்டு கொன்னேனே அவனோட அண்ணன் தான் இவன், அவன் உன் மேலே கொலை வெறியில் இருக்கான்னு சொல்கிறான். அவனை கொன்னது நீ, அவன் ஏன் என் மேலே கொலை வெறியில் இருக்கான்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறான். அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்குது.
இந்த பொண்ணுக்கு என்ன செய்யனே தெரியலை. அப்போது மேயாக்கு அவங்க அப்பா வந்து அலோபதி மருத்துவம்லாம் கொஞ்சம் பார்ப்பாரு. அதே மாதிரி வர்ம சிகிச்சையெல்லாம் கொஞ்சம் செய்வார். கையில் ஒரு குறிப்பிட்ட பாயிண்டை வந்து தொடர்ந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தால் காய்ச்சல் குறையும்னு சொல்லிட்டு சின்ன வயசில் அவளுக்கு அதே மாதிரி செஞ்சுருப்பாரு. அதே மாதிரி இவளுக்கு செய்யலான்னு அவள் நினச்சிக்கிட்டு செய்கிறா. இதே மாதிரி விடிய விடிய செய்யும். அந்த பொண்ணுக்கு காய்ச்சலும் சரியாயிடுது. அந்த பொண்ணு எந்திரிச்சு இங்கே என்ன நடக்குது, எனக்கு நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. உனக்கு நேற்று நைட்லாம் காய்ச்ச, அதனால் இந்த மாதிரி அக்கு ப்ரெஷர் செஞ்சால் சரியாகும், அது மாதிரி செஞ்சேன்னு சொல்கிறான். உடனே விவி பொண்ணு அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறா. உனக்கு நான் எவ்வளோ கெட்டது செஞ்சாலும் நீ எனக்கு என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறா. ஹீரோவும் இதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணுக்கு சரியாயிடுச்சு. அவ சொல்கிறா, நீ உன்னோட எனர்ஜியை சேவ் பண்ணணும், தயவு செஞ்சு அழுகாத, அமைதியாரு அப்படின்னு சொல்கிறா. அமைதியாயிடுறாங்க. அப்போ ஹீரோ ஹீரோயினை லவ் பண்ண சீன்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்குறாங்க. ஹீரோயினும் அதே சீன்லாம் நினச்சி பார்க்கவும் அப்படியே அவங்களுக்கு வெக்கம் வந்துடுது. ஹீரோ கேட்குறான், ஏன் உன் முகம்லாம் இப்படி செவந்து போயிருக்குன்னு. உடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஒன்றும் இல்லைன்னு நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. அப்போ இவங்க மூணு பேரும் அவனை பார்க்கறதுக்காக தாய்லாந்து போயிடுறாங்க. அங்கே ஒரு இடத்துக்கு இவன் வர சொல்கிறான். அந்த இடத்துக்கு இவங்க மூணு பேரும் போயிடுறாங்க. அங்கே அவனும் வந்துடுறான். இந்த பாய் ஃப்ரெண்டுக்கும் கடத்த சொன்ன அந்த கிழவனுக்கும் ஏதோ லிங்க் இருக்கும் போல இருக்குது. அவன் இங்கே நடக்க போகிறதெல்லாம் முன்னாடியே யோசிச்சு சொல்லியிருக்கான். இவன் அதிகமாக பணம் கேட்பான், இந்த மாதிரி நீங்கள் வெளியில் போகணும், நீ எப்படியாவது அவங்களோட போகணும்னுலாம் சொல்லியிருப்பான். அவனும் கிளம்பி அங்கே போயிடுவான். ஒருவேளை இவனுக்கு பணம் தரேன்னு அவன் சொல்லியிருந்தானா என்னன்னு தெரியல. இப்போ அந்த வில்லனோட சீனை காமிக்கிறாங்க. வில்லன் வந்து இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணதுனால அவனை அவங்க அப்பா போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாரு. அதனால அவன் பத்தொம்பது வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்துட்டான். அந்த வெறுப்பில் தான் இவங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னு முடிவெடுத்து ஹீரோவை கடத்தியிருக்கான். அந்த மேனேஜர் பையனும் இவனுக்கு தெரிஞ்சவன் போல் உனக்கும் பணம் கிடைக்குன்னு ஆசையை காமிச்சிருக்கான். அவன் சொன்ன பணத்தை கொடுத்தா இவங்களை விட்டுருவாங்கல்ல அப்படின்னு சொன்னால், பணத்தை கொடுத்தோன்னே நான் அவங்க விட்டுருவாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்கவும் அவனும் ஹெல்ப் பண்ணுறான். இதுக்கு நடுவில் இவங்களை ஃபஸ்ட்டு சீனில் ஒரு பொண்ணு காப்பாற்ற பாப்பால, அந்த பொண்ணோட அம்மா ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அவங்க அம்மா எக்ஸாயோ எக்ஸாயோன்னு புலம்புறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, இவ்வளோ நாள் அம்மா என் பேரை தான் மாற்றி சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டேன், ஆனால் அவங்க ஒருவேளை அவங்களுக்கு ஒரு ட்வின், என்னோட ட்வின்ஸ் தங்கச்சியை தான் சொல்கிறாங்களோ அப்படின்னு அவ சொல்கிறான். உன்னோட ட்வின் தங்கச்சியை இந்த உலகத்தில் எங்கே போய் தேடுறது? ஓ, நீ அங்கே பார்த்த பொண்ணு உன் தங்கச்சியாக இருக்கும்னு நினைக்கிறியா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, ஒரே மாதிரி இருந்தால் இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்றான். அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது, பசிக்குதுன்னு சொல்கிறான். உடனே அவன் கேட்குறான் என்ன அப்படின்னு. அதில் பசிக்குதுன்னா சரி அவன் சாப்பாடு வாங்கிட்டு வர போகிறான். சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்குள்ளே இந்த பொண்ணு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறா. ஒரு டாக்ஸியை பிடிச்சி அந்த பழைய பங்களாக்கே போயிடுறா. இதுக்கு நடுவில் வில்லன் வந்து அங்கே ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கான். அவங்கக்கிட்ட பணம் கேட்குறான்.
அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பூயா காமிச்சாதான் உங்களுக்கு பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. உடனே அவன் கால் பண்ணுறான். இங்கே இந்த பொ இவங்களை பிடிச்சி வச்சிருக்க இடத்துல இவன் கொன்னவனோட அண்ணன் வந்து அவனை அடிக்க வரான். உடனே அவங்க சொல்கிறாங்க, பணம் கொடுக்காத வரைக்கும் நீ அவனை எதுவும் பண்ண முடியாதுன்னு இந்த பொண்ணுங்களாம் சொல்லவும் டக்குன்னு அவங்கள விட்டுவிட்டு இந்த பொண்ணுங்க இருக்க கூண்டில் வந்து விவி பொண்ணை தூக்கிட்டு வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான் வில்லன். அதே டயத்தில் அங்கேருந்து அந்த பொண்ணு டக்குன்னு இங்கே ஃபாலோ பண்ணி வந்து இவங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவா. இந்த மாஸ் என்ட்ரியை நம்மளே எதிர்பார்க்கலாங்க. செம்ம அடி, சும்மா வெளுத்து வாங்குறா வில்லன் டீமெல்லாம். அடித்து நொறுக்கி கடைசியாக மெயின் வில்லனை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனை தூக்கி போட்டு அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒன்று ரெண்டு அடி விழுக்க எக்கு தப்பான இடத்துல விழுகவும் நம்ம பொண்ணால் எந்திரிக்க கூட முடியலை. அப்போது ஹீரோவோட லாக்கை திறந்துட்டு ஹீரோ வெளியில் வந்து அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறான். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இவங்களை அடி அடின்னு அடித்து துவைச்சி போட்டுட்டு அவங்க தம்பி ஒரு கா ஆட்டோ எடுத்துகிட்டு வரான். அதிலே கிளம்பிடுறாங்க. அந்த மூணு பேர்ட்டையும் நம்ம வில்லன் சொல்கிறான், ஒழுங்காக பணத்தை தரீங்களா இல்லையோ உன் தம்பியை கொன்றுவான்னு சொல்லிட்டு. இவன் ஒரு மாதிரி நடந்துக்கிறத வச்சு அங்கே ஏதோ நடக்குதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நீ அவனை காமிச்சாதான் உனக்கு பணத்தை மாற்றுவோன்னு சொல்லிட்டு, நீங்கள் மாற்றலைன்னா அவனை கொன்றுவோன்னு இவன் மிரட்டுறான். இவங்களும் வேறு வழி இல்லாமல் பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ண சொல்லி மேனேஜர்கிட்ட கொடுக்குறான். மேனேஜர் எல்லாம் போட்டு என்டர் கொடுக்குற டயத்தில் அவன் கேட்குறான், எங்கே அவங்கன்னு கேட்குறான். கடைசி நேரத்தில் மனசு மாதிரி மேனேஜரே கம்ப்யூட்டர் மூடிடுறான். ஒரு ஃபைட்டு ஆரம்பிச்சிருது. பயங்கரமான சண்டை போய்கிட்டு இருக்கு இவங்களுக்கு நடுவில். இதுக்கு நடுவில் நம்ம பாஸோட அசிஸ்டண்ட் வந்து போலீஸை வர சொல்லிடுறான். போலீஸ் வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணிடுறான். மேனேஜரை வந்து அந்த வில்லன் பயங்கரமாக அடி அடின்னு அடிக்கிறான். அவனுக்கு இவன் தான் அவங்க ஆளுன்னு தெரிஞ்சிருந்தும் அடி வெளுத்து வாங்குறான். கடைசியில் மேனேஜர் அடி தாங்க முடியாமல் அந்த வில்லனே கொன்றான். போலீஸ் வந்து இந்த சே அந்த சீனில் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி முடிச்சு இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிடுறாங்க. இதுக்கு நடுவில் அந்த வில்லன் வந்து எந்திரிச்சிட்டு போய் அவங்கள துரத்துறான். ஆட்டோவில் அவங்க தப்பிச்சு போயிட்டுருக்கா, இவங்க காரில் துரத்திட்டு போகிறான். பண்ணு பயந்து கத்துறான், சீக்கிரமாக போங்க சீக்கிரமாக போங்க, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னு சொல்கிறான். ஆட்டோவை செம்ம ஸ்பீடில் ஓட்டுறாங்க. கார் அதை விட ஸ்பீடாக வந்து கார் அடிக்கடி ஆட்டோவில் மோதி மோதி எங்கே ஆட்டோ கவுந்துருமான்னு நமக்கு பக்கு பக்குன்னு கொண்டு போகிறாங்க. கடைசி இந்த ஹீரோ சொல்கிறான், நீ பின்னாடி உட்காரு நான் ஓட்டுறேன்னு சொல்கிறான். ஹீரோ போய் முன்னாடி உட்காந்து ஆட்டோ ஓட்ட ஆரம்பிக்கிறான். பின்னாடி காரில் பயங்கர ஸ்பீடில் சேஸ் பண்ணி ஆட்டோவை இடிக்கலான்னு வரும்போது ஆட்டோக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்குது. டக்குன்னு ஆட்டோ ஒதுங்கிடுது. அந்த பில்டிங்கில் போய் கார் மோதி கார் ஆக்சிடென்ட் ஆகிடுது. ஆட்டோலேருந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் பத்திரமா இருக்கோன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க அவங்களோட அப்பாவுக்கு எல்லாருக்கும். உடனே அவங்களுக்கு எல்லாம் செம்ம ஹாப்பி ஆகிடுது. இங்கே வில்லன் டீமையும் போலீஸ் பிடிச்சிருது. இதோடு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க எல்லாரும். வீட்டில் இவங்க தப்பிச்சதுக்காக ஒரு சந்தோஷமான பார்ட்டியை வச்சு கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் இதுக்காக நன்றி இதுக்காக நன்றின்னு மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. என் என்னை காப்பாற்றினதுக்கு நன்றின்னு சொல்லி விவி பொண்ணு சொல்கிறா. இப்படி ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது கடைசியாக அப்போ அவங்களை காப்பாற்றின தம்பிக்காரன் சொல்கிறான், உங்களுக்கு என்னப்பா நீங்களாம் பணக்காரங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இங்கே இவளோட அம்மாக்கே முடியல, எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூட காசு இல்லைன்னு சொல்கிறான். உடனே ஹீரோவோட இன்னொரு அண்ணன் வந்து சரி நான் காசு தரேன் அப்படின்னு ஒரு மில்லியன் டாலர் கொடுக்குறான். உடனே அவன் சந்தோஷமாக வாங்கிக்கிறான். உடனே இந்த பொண்ணு சொல்கிறான், இல்லை இந்த காசை நான் உங்களுக்கு சம்பாரித்து திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்லி உடனே அவன் சிரிக்கிறான். இவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும் போல இருக்குது. இப்போ தான் ஹீரோவும் அவங்க அக்காவும் இந்த மேனேஜரும் லவ் பண்ணுற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறான். ஓ, இவ்வளோ நாள் நம்ம இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப ஹாப்பி ஆகுறான். அந்த மேனேஜர் அங்கே ரெட் கலரில் டேபிளில் ஒரு சூப் மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப பயந்துடுறான். அவனுக்கு அவனை கொலை செஞ்சப்போ அந்த பிளட்டு இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வருது. கூட இருந்தவங்களும் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. அவன் அப்படியே அதை பார்த்தோன்னே கொமட்டிக்கிட்டு வாந்தி எடுக்க பாத்ரூம் பக்கமாக ஓடிடுறான். அங்கே அவங்க அக்கா கால் பண்ணுறாங்க. என்னங்க நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு என்னாச்சு, உங்களுக்கு எதுவும் அடிக்கடி படலையே அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறா. அவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நல்லா இருக்கேன், சும்மா அங்கே போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் சின்ன சின்ன காயங்கள் தான், ஒரு மாதிரி இருக்குது உடம்பு, அதனால தான் நான் அவனை அப்புறம் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறான். அவன் திருந்திடுறான். இதோட இந்த கதையை ரொம்ப சுபமாக முடிச்சிடுறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.